வணக்கம், Chinna Kurippu சேனலுக்கு உங்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்கின்றேன். இன்றைய சமையல் மலை தேன் தாளித்த உருளைக்கிழங்கு பொரியல். ரொம்ப அருமையாக இருக்கும். மலைத்தேன் உருளைக்கிழங்கு பொரியல் எப்படி பண்ணுறதுன்னு பார்ப்போம். கடுகு, உளுந்தம்பருப்பு அரை ஸ்பூன், கருவேப்பிலை ஒரு கொத்து, சோம்பு அரை ஸ்பூன். 4 உருளைக்கிழங்கு எடுத்துக்கோங்க. நல்லா தோலை நீக்கி ஸ்கொயராக கட் பண்ணிக்கோங்க. உப்பு போட்டு பெரட்டி எண்ணெயில் பொரித்து எடுத்து வச்சுக்கோங்க. உருளைக்கிழங்கு பொரித்து எடுத்து இந்த மலைத்தேன் ஊற்றி செய்கிறது ரொம்ப அருமையான வித்தியாசமான சுவையை கொடுக்கும். இப்போது அடுப்பு பற்ற வச்சு வாணலியில் வச்சு நெய் வந்து 2 ஸ்பூன் ஊற்றுங்க. நெய்யில் வந்து கடுகு, உளுந்தம்பருப்பு, கருவேப்பிலை, சோம்பு போட்டு தாளித்தம் செய்திடலாம். ஒரு பெரிய வெங்காயத்தை பொடியாக கட் பண்ணிக்கோங்க. இப்போ எண்ணெய் காஞ்சதும் கடுகு, உளுந்தம்பருப்பு, கருவேப்பிலை, சோம்பு, வெங்காயம் நல்லா தாளித்தமானதும் ஒரு வரமிளகா கிள்ளி போட்டுருங்க. நல்லா வறுத்து கொடுங்க. ஓரளவுக்கு வெங்காயம் கலர் மாறணும். இந்த ஸ்டேஜில் வந்து வெங்காயம் கலர் மாறினதும் 4 பூண்டை வந்து நல்லா நசுக்கி அதையும் சேர்த்து பூண்டு நல்லா வதங்கணும். அது சிகப்பாக பொன்னிறமாக மாறும் வரை நல்லா வதக்கி கொடுங்க. இப்போ நான் வந்து பார்த்திங்கன்னா அந்த பூண்டை வந்து வதக்கி கொடுத்துட்ருக்கேன். இப்போ நம்ம வறுத்து எடுத்த உருளைக்கிழங்கு அதை அப்படியே அதில் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு மஞ்சத்தூள் ஒரு பிஞ்ச் அளவு சேருங்க. நான் உருளைக்கிழங்கு வறுத்துருக்கேன் பாருங்கள், அதை அப்படியே வடைச்சட்டியில் சேர்த்துருக்கேன். இதில் மஞ்சத்தூள் பிஞ்ச் அளவு, மிளகாய்த்தூள் அரை ஸ்பூனு, மிளகுத்தூள் அரை ஸ்பூனு எல்லாம் சேர்த்து பிரட்டி வச்சுருக்கேன். ஒரு ஸ்பூன் வந்து மலைத்தேன் சேர்த்துருங்க. சேர்த்துட்டு நல்லா கலந்து கொடுங்க. இந்த உருளைக்கிழங்கு வறுக்கும் பொழுதே ஒரு 2 கொத்து கருவேப்பிலையும் உருளைக்கிழங்கோடு சேர்த்து வறுத்து எடுங்க. அப்போ தான் வந்து கருவேப்பிலையோட மனதோட மலைத்தேனோட சுவையோட காரம், புளிப்பு எல்லாம் சேர்ந்துருக்கும். புளிப்புக்கு எலும்பிச்சம்பழம் ஒரு 5 சொட்டு எலுமிச்சம்பழம், அதாவது கால் ஸ்பூனுக்கு கொஞ்சம் கூட இருந்தால் பரவாயில்ல. புளிப்பு சுவைக்கு நான் எலுமிச்சம்பழமும் கொஞ்சம் போல் சேர்த்துட்டு இதை நல்லா இப்போ நான் ஊற்றுறது எலுமிச்சம்பழம் கால் ஸ்பூனுக்கு தான் கொஞ்சம் கூட ஊற்றிருக்கேன். உப்பு வந்து அரை ஸ்பூன் போட்டுட்டு நல்லா கலந்து விட்டுட்டு இப்போ நம்ம இதில் சேர்த்துருக்கிறது வந்து தனி மிளகாய்த்தூள், மிளகுத்தூள், மஞ்சத்தூள், மலைத்தேன், அதுக்கப்புறம் வந்து எலுமிச்சம்பழம் எல்லாம் சேர்த்து உப்பும் சேர்த்து நல்லா கலந்து கொடுங்க. ரொம்ப அருமையான சுவையில் மலைத்தேன் உருளைக்கிழங்கு பொரியல் நல்லாயிருக்கும். ஒரு முறை நீங்கள் செய்து பாருங்கள். இதில் வந்து புளிப்பு, காரம், இனிப்பு சுவையோட ரொம்ப அருமையாக இருக்கும் இந்த மலைத்தேன் உருளைக்கிழங்கு ஃப்ரை. இப்போது ஒரு ஸ்பூன் வந்து உடச்சக்கல்ல அரை ஸ்பூன் வந்து சோம்பு போட்டு மிக்சி ஜாரில் சேர்த்து நல்லா பவுட்ரு பண்ணிக்கோங்க. இறக்குற ஸ்டேஜில் வந்து இந்த நான் வந்து மிக்சி ஜாரில் சேர்த்துட்டேன். நல்லா பவுட்ரு பண்ணிவிடுங்க. சோம்பு வந்து திப்பி திப்பாக தெரியாத அளவுக்கு நைஸாக பவுட்ரு பண்ணி அதையும் வடைச்சட்டியில் உருளைக்கிழங்கோட சேர்த்துருங்க. சேர்த்து நல்லா வறுத்து கொடுங்க. கடைசியாக வந்து ஒரு அடுப்பை பற்ற வச்சு பேன் ஒன்று வச்சுக்கோங்க. ஒரு ஸ்பூன் எண்ணெய் விடுங்க. எண்ணெய் விட்டு கடுகு, உளுந்தம்பருப்பு, கருவேப்பிலை மறுபடியும் போட்டு தாளித்தம் செய்யுங்க. இதில் தாளிப்புக்கு வந்து ரொம்ப முக்கியத்துவம் கொடுக்கணுங்க. ஏன்னா ஃபஸ்ட்டு ஒரு முறை கொஞ்சமாக போட்டிருக்கோம். மறுபடியும் தாளித்தம் செய்யும் பொழுது அந்த ரொம்ப நல்ல ஒரு அருமையான சுவையில் இருக்கும். உடைத்த உளுந்து இல்லைன்னா கூட பாசிப்பருப்பு சேர்த்துக்கலாம். ரொம்ப அற்புதமாக இருக்கும். பல்லில் கடிப்படும் போது நல்லாயிருக்கும். இப்போ நான் தாளித்தம் செஞ்சுட்டு உருளைக்கிழங்குல நான் சேர்த்துட்டேன். தாளித்தம் வந்து அதிகமாக பிடிக்காதவங்க வந்து முதல்ல தாளித்தம் செய்கிறத விட்டுட்டு கடைசியாக தாளித்தம் செஞ்சுட்டு உருளைக்கிழங்கு, அதாவது மலைத்தேன் உருளைக்கிழங்கு பொரியலில் சேர்த்து நல்லா கலந்து கொடுங்க. அருமையாக சுவையாக மலைத்தேன் உருளைக்கிழங்கு பொரியல் ரெடி. இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.